ஹாய் மக்களே, welcome back to my channel. இது சண்டே நேற்றுக்குள்ள வீடியோ தான். நேற்று வெளியே போயிருந்தோம், suddenly planned தான். ஸோ வந்து வெளியே போயிருந்தோமா, நேற்று அப்லோட் பண்ண முடியல வீடியோ. நேற்று நைட்டு வந்ததே 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வர்றதே. ஸோ அதனால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. அண்டு இப்போது எங்கே போகிறோம் அப்படின்ட்டு வீடியோவில் சொல்கிறேன், கேளுங்க. ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா தான் கோயிலுக்கு போகிறதுன்னு கிளம்புனாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரில, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்களா. அப்புறம் நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் போகிற வழியில் இந்த சாமி இருந்தது, பைரவர் கோயில். அதை அப்படியே கீழே இறங்கி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அப்புறம் பேக்கரியில் நின்று ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அந்த இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா சிவன் மலை தான் போகிறோம். இதுதான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். நீங்களாம் யாராவது இந்த சிவன் மலைக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அது சிவன் மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து சிவன் கோயில் இருக்குது, அதை தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு அங்கே போயிருந்தப்ப சிவனுக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, ஆண் பாதி பெண் பாதி. ஸோ அதெல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் என் பையன் கொஞ்ச நேரம் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தான். நாங்கள் யாரெல்லாம் போயிருந்தோம் அப்படின்னா எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு ஃபேமிலி அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, நாங்களும் போயிருந்தோம். ஸோ அவங்கெல்லாம் ஒட்டுக்கா என் பையன் பாருங்கள், அவங்க பிள்ளைங்க கூடலாம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தானா. கொஞ்ச நேரம் நான் அவங்கள பார்த்துட்ருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் அம்மா அப்பாலாம் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா என் பையன் வந்து சாமி கும்பிட நிற்க மாட்டேன்ட்டான். அதனால் நம்ம மட்டும் அப்படியே என் பையனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் சாமி கும்பிட்டேன். இதுதான் வந்து சிவன் மலை. போயிட்டோம் சிவன் மலைக்கு. அப்புறம் சிவன் மலைக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே எல்லாம் சுற்றிலாம் பார்த்துட்டு நல்லா தாராளமாக இடம்லாம் இருந்தது. அவ்வளோக்கு க்ரௌடு இல்லை, அமாவாசைங்கிறனால க்ரௌடாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் க்ரௌடு ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் அங்கெல்லாம் சாமிலாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் லைனில் தான் நின்று சாமி கும்பிட்டோம். ஏன்னா லைனில் நின்று சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருந்தது. அதனால் நாங்களும் லைனில் நின்றுட்டோம். இந்த கோயிலுக்கு போனப்போ எங்கள் அம்மா வந்து என் பையனை பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் லைனில் நிற்கும் போது இந்த எல்இடி டிவியில் அந்த கோயிலோட வீடியோலாம் போட்டுட்ருந்தாங்களா, சரி நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்ருந்தேன். இது மட்டும் தான் வீடியோ எடுத்தேன். அந்த உள்ள கோயிலுக்குள்ளே போகிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஃபோன் not அலௌடுன்னு போட்டிருந்தாங்க. நம்ம ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு அந்த சாமி உள்ளே போயெல்லாம் வீடியோ எடுக்கலை, வெளியே மட்டும் சும்மா வீடியோ எடுத்தாச்சு. இது வந்து சிவன் மலைங்கிறதுனால நான் சிவன் நினச்சேன். பட் ஆனால் இது வந்து முருகன் சாமியா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்புறம் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்ருந்தேன். அப்புறம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் லைனில் தான் நின்னோம். அப்புறம் நின்றுட்டு எங்கள் அம்மா வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. என் பையனை கூட்டிகிட்டு வந்து என் பையன் ரொம்ப நேரமாக அடம் பண்ணிகிட்டே இருந்தான், வரவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து அவனையும் தூக்கிட்டு போய் எப்படியோ சாமியெல்லாம் கும்பிட்டோம். பாருங்க எவ்வளோ லைன் நிற்கிது அப்படின்ட்டு. இந்த லைனில் தான் நின்று நாங்களும் சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக தரிசனம் முடிந்தது. பட்டெல்லாம் அங்கே போட்டு விட்டாங்க, நாங்களும் பட்டை போட்டுக்கிட்டோம்.
கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலே பட்டை போட்டால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு என் பையன் தான் மிஸ்ஸிங், ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தானா, அவனுக்கு போட முடியல. நாங்கள்லாம் போட்டு அப்படியே சாப்பாடு கொண்டு போயிருந்தோமா, புளி சாப்பாடும் பருப்பரிசி சாப்பாடும் செஞ்சு கொண்டு போயிருந்தோம். சாப்பிட்டு நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் பஸ் ஸ்டாப் வந்து அவங்க எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு ஃபேமிலி இருக்காங்கள்ல, அவங்களெல்லாம் பஸ் ஏற்றி விட்டு அவங்க வேறு ஊர் போகணுமா, அவங்க பொண்ணுங்க இவங்கெல்லாம் பொண்ணுங்க பேத்திங்க மருமகங்க இவங்களெல்லாம் வந்து பஸ் ஏற்றி விட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அவங்க அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரவே 7 o'clock பக்கம் ஆயிடுச்சு. நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு 4-5 o'clock பக்கம். அப்புறம் மழையிலேயே மெதுவாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.